வணக்கம். Major Madhan Kumar மட்டும் இல்லாமல் மாரிதாஸ் இவங்க வந்து சைனாவோட வர்த்தகம் South East Asia South East ஏஷியாவில் பெரிய பாதிப்பை உண்டாக்குது அப்படிங்கிற வீடியோவை கொஞ்ச நாளாக அதிகமாக பகிர்ந்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. சைனாவோட ஆதிக்கம் சவுத் ஈஸ்ட் ஏஷியாங்கிறது அவங்க கருதுறது எந்த நாடுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா மட்டும் இல்லாமல் Thailand, Indonesia, Singapore, Malaysia, Cambodia, Vietnam, Burma இந்த மாதிரி நாடுகளை வந்து ஒரு பன்னெண்டு நாடுகளை சேர்த்துக்கிறாங்க. இதில் அவங்க வந்து மேஜராக குறிப்பிடுறது எப்படிலாம் வர்த்தகம் பாதிக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக Major Madhan Kumar அப்படிங்கிறவர் அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். எம்எஸ்கே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கும் பாருங்க. இதில் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தாய்லாந்தில் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அதிகமாக ப்ரொடக்ஷன் எப்படி திருப்பூரில் வந்து கிளாத் இண்டஸ்ட்ரி அதிகமாக ஃபேமஸோ அது மாதிரி தாய்லாந்தில் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுற ஃபேக்ட்ரி எது அப்படின்னு சொல்லிங்கன்னா, பவுலு, மக்கு இந்த மாதிரி பளிங்கியில் மார்பிளில் மேக் பண்ணுற ஒரு இது what is that materials, இதை வந்து அங்கே வந்து அதிகமாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து காம்படிஷன் அதிகம் அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருந்தார். இப்போ அதோட காஸ்ட் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத அவர் தெரிவிக்கும் போது எயிட்டீன் பாத், தாய்லாந்து பாத்து படி எயிட்டீன் பாத் ஆகுது. அது சைனாலேருந்து இறக்குமதி பண்ணும்போது எட்டு பாத்து கிட்ட வருது. அதனால தாய்லாண்டோட கிட்டத்தட்ட fifty percentage of the low level middle class business peoples வந்து டோட்டலாக அவங்களோட ஒர்க் ஷாப், அவங்களோட கம்பெனி வந்து மூடிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் அவங்க வர ஆரம்பித்தாங்கன்னா கம்மியான விலையில கொடுக்கும்போது எல்லா தொழிலையும் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வர்த்தகத்தை ஃபஸ்ட்டு சீப்பான ரேட்டில் கொடுத்து அப்புறம் வந்து ரேட்டை உயர்த்துவாங்க. அதனால் என்ன ஆகும், இங்கே தாய்லாந்தில் இருக்க மற்ற கம்பெனிஸ் எல்லாமே மூட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தாய் வழி, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பிரதமர் வந்து ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களோட நம்மளோட தா தாய் இல்லை தந்தையோட பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. இந்த பிஸ்னஸ் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ லோன் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் லோன் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளோட தந்தை வழி பிஸ்னஸ் அப்படிங்கிற அந்த மங்கு தொழிற்சாலை, இந்த மாதிரி தொழிற்சாலையெல்லாம் ஏகப்பட்டது மூடப்பட்டுரும், இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரை வந்து தெரிவிச்சிருந்தார். இதில் அடிப்படையாக அவர் தெரிவிக்கிறது இன்னும் ஒன்று விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு தோட்டம் ஒன்று இருக்கான். அந்த தோட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டிங் மிஷின் ஒன்று வாங்கணுமா. இந்த கட்டிங் மிஷின் வாங்கும்போது ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் டிப்பா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தேடி பார்க்கும்போது எல்லா மோட்டாருமே என்னன்னு கேட்டிங்கன்னா சைனாலேருந்து தான் மேட் மேனுஃபேக்சர் பண்ணி வந்திருக்கான். அதனால் அதை தான் வாங்க வேண்டியதாக இருக்கா. மோட்டர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருந்தார். ஸோ இதுக்கு என்னோட கருத்து என்ன, இது ஏ எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஆசைப்படுறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதில் வந்து நீங்கள் வந்து இல்லீகலு இல்லீகல்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதை பற்றிலாம் நான் சொல்ல நான் வந்து கடமைப்படல. நீங்கள் சொல்கிறதுல, அதாவது இந்த மேஜர் மதன்குமாரும் அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா மாரிதாசும் சொல்கிற விஷயத்தில் இந்தியாவிலேருந்து அரிசி அப்படிங்கிறது ஏகப்பட்ட நாடுகளுக்கு, இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட நாடுகளுக்கு போயிட்டுருக்கு. அவங்கள்ட்ட இருந்து ஆயில் அந்த மாதிரி ரிசோர்ஸஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இதான் வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் பேட்டர்ன்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவிலேருந்து இப்போதைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வெப்பன்ஸ், இந்த வெப்பன்ஸ் எல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் தயாரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. பிலிப்பைன்ஸு, இந்தோனேஷியா அந்த மாதிரி நாட்டில் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ மலேசியாவும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்படிங்கிறதெல்லாம் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு low level zero cost industry அப்படிங்கிற ஒரு low level one dollar cost இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதே இது வெப்பன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா பில்லியன் டாலர் காஸ்ட் இண்டஸ்ட்ரி. இதுக்கு இதுக்கு எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இடையில ஒரு பெரிய மார்க்கெட் அவுட் ஆகுது. இந்த மார்க்கெட்டை எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது யோசிச்சாலே ப்ராப்ளம் சால்வ்டு. என்னோட வியூவை தான் நான் சொல்கிறேன். இடையில ஒரு மார்க்கெட் இருக்குது, அது மிடில் கிளாஸ் ஃபார்முலா. இதில் இவங்க தெரிவிச்சிருக்கிறதெல்லாம் எல்லா கண்ட்ரியும் தெரிவிச்சு singapore ஐ விட்டுட்டாங்க. ஏன் singapore ஐ விட்டதுனால இவங்களுக்கு singapore ஓட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு அருமையான ஒரு பாலிசி தெரியல. உலகத்திலே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சிறந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா singapore மட்டும்தான். It is என்னை பொறுத்த வரைக்கும் இதான் வந்து ஒரு கேபிட்டல் சிட்டி. அதை வந்து எந்த விதத்துலையும் நான் வந்து மறுக்கவே மாட்டேன். ஒரு அருமையான நாடு. நான் singapore இல் தான் வந்து இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கேன். எனக்கு இந்த இந்த நாடோட ஒரு சேஃப்டி, இந்த நாட்டில் இண்டஸ்ட்ரி கொடுக்குற பேட்டர்னு, இதை லா சட்டம், அதுதான் உண்மை உண்மை பெரிய விஷயம். இதை வந்து உலகத்தில் எங்கேயுமே வந்து கரெக்டாக தெளிவாக பயன்படுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்க ஃபஸ்ட்டு மோட்டார் இண்டஸ்ட்ரி, இந்த ஓலா இருக்குது, மேட் இன் இந்தியா தானே, ஓலா ட்ரை பண்ணணும். singapore இல் ஒரு ஷோரூம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணணும். அப்புறம் பஜாஜ் இருக்குது, பஜாஜோட இதை வந்து ட்ரை பண்ணணும். singapore இல் வெஸ்பா ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி பஜாஜோட சேட்டாக் இங்கே எடுத்து வரலாமா, இல்லை நீங்கள் பல்சர் ஆல்ரெடி எடுத்து வந்துட்டாங்க, ஆனால் அது டேரெக்டாக இல்லாமல் அது வந்து பேரலல் இம்போர்ட் மூலியமாக நடக்குதா இல்லை டேரக்ட் இம்போர்ட் மூலியமாக நடக்குதான்னு தெரியல. சில ஷோரூம்ஸ்லாம் வித்துட்டு இருக்காங்க. டிவிஎஸ்ல என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மாடல் பைக் மட்டும் வித்துக்கிட்டு இருக்காங்க. டிவிஎஸ் டேரெக்டாக ஷோரூம் இங்கே எடுத்துவாங்க, உங்களோட ஷோரூமை இங்கே எடுத்துவாங்க. பஜாஜ் டேரெக்டாக உங்கள் ஷோரூமை இங்கே எடுத்துவாங்க. இது டூ வீலர். ஃபோர் வீலருக்கு நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா மகேந்திரா அப்புறம் டாட்டா இவங்க வந்து டேரெக்டாக இங்கே ஷோரூமை எடுத்துவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே அந்த ஷோ, அதாவது அவங்களுக்கு யூ இந்த singapore கவர்மெண்ட்டுக்கு தேவையான ரெஸ்பெக்டிவ் அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். நீங்கள் இப்போ இஷ்யூ பண்ணுறது எல்லாமே என்னென்னா சிக்ஸு தான். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இன்ஜின் சிக்ஸில் இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஓரளவுக்கு எல்லாமே சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எலக்ட்ரானிக் இதில் எல்லாமே சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ புகை இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. அதுவும் மீறி ஏதாவது ஒன்று கேட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை ப்ரொடக்ஷன் பண்ணலாம்.
பண்ணி singapore ல ஃபஸ்ட்டு ஷோரூம் ஆரம்பிங்க. singapore ல ஃபஸ்ட்டு நீங்கள் ஷோரூம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ singapore ல நீங்கள் ஷோரூம் ஆரம்பி இந்தியாவிலேருந்து கொஞ்சம் எம்ப்ளாயிஸ் நீங்கள் கொண்டு வர மாதிரி இருக்கும், singapore எம்ப்ளாயிஸையும் கொண்டு வர மாதிரி, singapore எம்ப்ளாயிஸையும் அதிகம் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதில் மெக்கானிக், அதாவது சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிறது இவங்க அத்தனை பேரும் ஆரம்பிங்க. சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிறது singapore லேயே ஆரம்பிங்க. அப்போ இந்தியாவிலேருந்தும் அதிகமாக கொண்டு வர மாதிரி இருக்கும், சிங்கப்பூரியன்ஸும் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்கனாமிக் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் சொன்ன ஃப்ரெண்ட்லிலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தில் ஒரு ஃப்ரெண்ட்லியை காட்டுறீங்க, அப்புறம் ஆர்மியில் ஒரு ஃப்ரெண்ட்லியை காட்டுறீங்க. ஆனால் சென்டர் மேனோட ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு இருக்குது, யூசேஜ் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லின்னு இருக்கும்ல, அதுக்கு இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். புரியுங்களா? நான் singapore ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெளிநாடு, அதாவது singapore ல அமெரிக்காவில் ஆன்லைனில் எழுதுனது, singapore ல படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறுல முந்நூறு சர்டிஃபிகேட் ப்ரொஃபஷனல்ஸாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதனால் உங்களுக்கு இங்கே singapore ல ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா லீகலாக ஆரம்பிக்கணும் உங்களுக்கு தெரியலனா கூட I am ready to help for you. புரியுங்களா? லீகலாக எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறது I am ready to help for you. Free of காஸ்ட்டில் கூட பண்ணலாம், ஒன்றும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு singapore ஐயும் பிடிக்கும், இந்தியாவும் பிடிக்கும். அதில் இந்த எடை what is that, ஒரு சென்டர் மீடியேட் பர்சனை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்கு இது ஒரு ஆஃபராக இருக்குன்னு நான் கன்சிடர் பண்ணுறேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து மோட்டார் இண்டஸ்ட்ரீஸ் இங்கே கொண்டு வரும்போது ப்ரொடக்ஷன் யூனிட் தேவைப்படும். அப்போ ப்ரொடக்ஷன் யூனிட் இந்தியாவில் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியா, தாய்லாந்து இந்த மாதிரி கண்ட்ரிஸை யூஸ் பண்ணி இங்கே, ஏன்னா இதில் வந்து singapore பக்கத்தில் இருக்குது, இங்கேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இந்தியாவுக்கு சாரி singapore கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் அதிகமாக எம்ப்ளாய்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் சோர்ஸ் யூஸ் ஆகும். அவங்களுக்குள்ள வந்து ஒரு என்னென்னு பாண்டிங் ரிலே பாண்டிங் உருவாகும். இது மூலிமா அதிகமான ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும். இப்படி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ மோட்டார் இண்டஸ்ட்ரி, அதுக்கு தேவையான சைட் பார்ட் இண்டஸ்ட்ரி, இதுக்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சப்சிட் சப்சிடிஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சப்கான் மாதிரி வேறு வேறு கான்ட்ராக்ட்லாம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவோட தொழிற்சாலை உண்டாகும். அப்போ அப்போதைக்கு நீங்கள் கேட்டு இந்த மாதிரி ஆனால் மோட்டாருங்கிற ஸ்டார்டிங்கில் பெரிய இண்டஸ்ட்ரி வந்தால் தான். இப்போ மோட்டாருங்கிற ஓ ஏ நீ singapore ல தான்டா இத்தனை வருஷம் வேலை பாரு, ஓன்ட்ட இல்லாத பணமா நீ இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து காசே கிடையாது. எனக்கு தே என்னன்னு கேட்டிங்கன்னா மாதம் ஓட்டுறதுக்கு சம்பளம் அவ்வளோதான். டெக்னிக்கலாக ஏதாவது பண்ணி கொடுக்கணும், இல்லை வந்து ஷோரூம் ஆரம்பிச்சு கொடுக்கணும், சேல்ஸ் பண்ண சொல்லு, சேல்ஸ் பண்ணுறது பேசணும் அப்படின்னா அதெல்லாம் நல்லா பேசுவோம் புரியுங்களா? இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா அந்த ஷோரூம் ஆரம்பிக்கிற அந்த எக்கனாமி அந்த எக்கனாமி ஆட்டம் இருக்குது. உங்களை மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான் இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வாங்க, வந்து இங்கே பாருங்கள், பண்ணீங்க அப்படி singapore ல பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். நான் அதில் வந்து ninety nine percent one zero one percent அப்படின்லாம் சொல்லுவாங்க. Hundred percent success is right way, புரியுங்களா? எனக்கு நைன்டி நைனும் வேண்டாம், ஹண்ட்ரட் அண்ட் ஒன்று வேணாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் போடுற காசு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். அந்த சக்ஸஸை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது அடுத்த லெவல் என்ன கேட்டகரி கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்போ அந்த மாதிரி யோசிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பெரிய பெரிய அதாவது பெரிய மோட்டார் கம்பெனி வரும்போது அதுக்கு கீழே இருக்க லோ லெவலில் இருக்க அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதான் சின்ன மோட்டாராக இருந்தாலும் சரி, சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சைனாவும் அவங்களோட மார்க்கெட்டை பண்ணட்டுமே, வேண்டான்னு நான் சொல்லலையே. தப்பாக பண்ணாங்கன்னா பிடிப்பாங்க singapore ல, புரியுங்களா? நம்ம இந்தியாவில் இருக்கவங்க ரைட்டாக பண்ணிட்டு போட்டோம். ரெண்டு பேரும் நல்லா ஒரு மார்க்கெட்டை கொடுக்கும்போது கொடுக்கும்போது என்னங்கிறீங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், சைனாவோட மார்க்கெட்டும் சூப்பராக போயிட்டுருக்கும், இந்தியாவோட மார்க்கெட்டும் சூப்பராக போயிட்டுருக்கும். ஏன்னா ஒரு இதுக்கு ரெண்டு இது இருக்கும்போது தான் அதை வாங்கணுமான்னு தெரியாதவங்க கூட ஓ இதை போய் வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நாலஞ்சு பிராண்டு நாலஞ்சு கண்ட்ரியோட காம்பினேஷன் காட்டும் போது வாங்குற கஸ்டமருக்கு இனிக்கும், பிடிக்கும், வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத Major Madhan Kumar மட்டும் இல்லாமல் மாரிதாச வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் சரி, டேரெக்டாக இருக்கவங்களும் சரி தெரிவிக்கணும் அப்படிங்கிறத அன்போடு வேண்டிக்கிறேன். நன்றி.